வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரு நண்பர்கள் வணக்கம். இந்த பதிவு பார்க்குறது சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சின்னா super thanks or join button to support your Annamalai channel. நன்றி. இப்போது பார்த்தீங்கன்னாக்கா விவசாயிகள் போராடிட்டு இருக்கான் டெல்லியில். விவசாயிலாம் புரோக்கர்ஸு விவசாய போர்வையில் வருவாங்க. இது காலிஸ்தான் காரணம் சும்மாவே கேட்க வேண்டாம். இப்போது பஞ்சாபில் காலிஸ்தான் ஆதரவாளர் அந்த கெஜ்ரிவால் சம்மந்தப்பட்ட ஆட்சி தான் நடக்குது பஞ்சாபில். அங்கே வரக்கூடாதுன்னு நினச்சோம் வந்தாச்சு. அது காலிஸ்தான் பேஸ்டு. அது போன தடவை 2010 இப்படி தான் ஒரு வருஷம் பக்கம் உட்காந்துருந்தாங்க. அங்கேயே எல்லாம் ரிச் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு. ஆனால் அதுக்கப்புறம் எலெக்ஷன் முடிஞ்சு போனோம். இப்போ வந்து அதே மாதிரி காலிஸ்தான் தூண்டி விட்டு வந்திருக்காங்க. அது கெஜ்ரிவால் சம்மந்தப்பட்டு கூடி இருக்கலாம். கெஜ்ரிவால் எப்போ உள்ளே போகிறா அது தனி கதை. இது தெரிஞ்சு போச்சு மோடி தான் வர போகிறாருன்னு ஏதோ ஒன்று பண்ணணும் ஆச்சுங்களா. இது ஒரு மாதிரி இது ஒரு ட்ராக் போயிட்டுருக்கு. அது பேசிக்கலான்னாலும் வரமாட்டாங்க, ஏதோ ஒன்று பண்ணுவாங்க. இன்னொரு விஷயம் இருக்குது அதில். இப்போ 45 லேக்ஸுக்கு ரெவன்யூ எக்ஸ்பென்ஸ்லாம் இருக்குன்னாக்க இவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்தா இன்னொரு 40 லட்சம் வேணும் தனியாக. அதில் 10 லட்சம் பக்கம் பண்ணியாச்சு ஆச்சா. உடனடியாக பண்ணுறதுக்குன்றது இப்படி திடுதிப்புன்னு பண்ணுறது இல்லை. இவங்க முழுக்க முழுக்க எலெக்ஷனுக்காக வர்றாங்க. அது அவங்க சொல்லியாச்சு, பேசுவாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கும்போது இப்போ செந்தில் பாலாஜி இத்தனை நாள் இல்லாமல் இப்போ ஏன் விட்றான்? அவர் வந்து இலாக்கெல்லாம் வந்தே வச்சிருந்தார். நீதிபதி ஆனந்த வெங்கடேசன் கேட்டிருந்தார், ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார். அப்போ இவரை நீக்கிறதுக்கு பதிலாக அவரை ரசிகம் பண்ணுறாரு செந்தில் பாலாஜியை. அப்போது இது என்ன சமைக்கைன்னா, ஒரு வேளை இவர் வந்து வேறு கட்சிக்கு போகிறாரா, இல்லை அசோக்கு பிடி போடணும்னு அமலாக்கத்துறை, ஏன்னா இவர் மினிஸ்டராக இருந்தால் வெளியில் விட மாட்டேன்னு சொன்னதுனால, இல்லாட்டி விட்றாங்களான்னு அது கோர்ட்டு தான் சொல்லணும். இப்போ அசோக் பிடிபட்டு இருந்திருக்காரா, அதை எப்படி பிடிபடாமல் இருந்திருப்பாங்க, இல்லை இனிமேல் தான் பிடிபட போகிறாரா, ஏற்கனவே பிடிச்செல்லாம் வாங்கிட்டு இப்போ தான் பிடிபட்ட மாதிரி சொல்கிறாங்களா, இந்த மாதிரி நிறைய குழப்பமெல்லாம் இருக்குது. அப்போ இவர் வெளியில் வந்து திமுகவுக்கு ஒர்க் பண்ண போகிறாரா, அதை இனி மக்கள் ஏற்றுக்குவாங்களா, இதெல்லாம் நிறைய டாக்ஸ் இருக்குது. அப்போ மந்திரியாக இருந்தால் கலைச்சிடுவாருன்னா இப்போ எம்எல்ஏ இருக்க போகிறார்ல, மந்திரி போனாலும் எங்கெங்கே என்ன இருக்குதுன்னு தெரியும்ல, காசு பதுக்கினதா இல்லை என்ன தஸ்தாவேஜுகளை, இது ஒன்றும் புரியல. வெளியில் விடாட்டி சரி, விட்டு அவர் என்ன பண்ணுறாருன்னு போக்கு பார்க்கும்போது தான் தெரியும். இந்த மாதிரி இருக்கும்போது இப்போது இனிமேல் அடித்து ஆட போகிறாங்க திமுக பிஜேபி. அது எந்த அளவுக்கும் போயிடுவாங்க. அதில் இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா, இப்போ மகாராஷ்டிரா காங்கிரஸ் வந்த மாதிரி இங்கே வந்து விஜயதாரணின்றவர் தேர்டு டைம் எம்எல்ஏ காங்கிரஸில் கன்னியாகுமரியில். ஒருவேளை கன்னியாகுமரி எம்பி பொன்ராஜ் மேலே நிற்க வைக்கிறாங்களா என்னன்றது தெரியல. அவங்க பிஜேபியில் சேர போகிறாங்க, இல்லைன்னு சொல்ல ஆமான்னு சொல்ல டெல்லி போயிருக்கு. அப்படி விஜயதாரணி சேர்கிறதுக்கு சான்ஸு. அது தவிர 2 எம்பி இருக்குன்றாங்க காங்கிரஸ்லேருந்துலாம். காங்கிரஸ் அப்படியே இங்கே திமுக விட்டு வெளியில் போக சொல்லி பார்த்தாங்க. திமுக விடுற மாதிரி இல்லை, கூட்டணி இல்லாமல் திமுக இருக்காது. ஸோ காங்கிரஸை காலி பண்ணிடுவோம் இருக்கிறது அப்படிங்கிற நிலைமைக்கு வரும்போது தெரியுது. அப்புறம் இந்த ஐ பெரியசாமி திமுகவில் அவர் ஒரு இந்த முறைகேடு நில வீட்டு வசதி வாரியத்தில் இருக்கும் முறைகேடு நடந்திருக்குன்னு அவரும் அதே மாதிரி தான் மேல்முறையீடு செய்யவில்லை அமைச்சர் விடுவிப்பை எதிர்த்து. அப்போது இந்த வழக்கில் நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் என்ன சொல்கிறாருன்னா, கவர்னர் ஏன் முறையான அனுமதி லஞ்ச ஒழிப்புத்துறை பெறவில்லை? கவர்னரின் அனுமதி அணுகி வழக்கு தொடர அனுமதி பெற்றிருக்க வேண்டும். சிறப்பு நீதிமன்றம் கவர்னரிடம் அனுமதி பெறும்படி லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு உத்தரவிடவில்லை. வழக்கில் இருந்து விடுவித்த எதிராக லஞ்ச ஒழிப்புத்துறை ஏன் மேல்முறையீடு செய்யவில்லை? ஒரே ஒரு சாட்சி மட்டுமே விசாரிக்கப்பட்டுள்ளனர் அப்படின்னு சொல்கிறார். அப்போது அமைச்சராக இருப்பவர் நேர்மையாக இருக்கணும், அதிகாரத்தில் இருப்பவருக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற நம்பிக்கை மக்கள் மனதில் விதைக்கணும்னு சொல்கிறார். இப்போ ஐபிக்கு வந்து போச்சுங்களா. அடுத்தது இன்னொரு இதே மாதிரி வரிசையாக தங்கம் தென்னரசு எல்லாம் இருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியும். இனி விட போகிறதில்ல அமித்ஷா. அமித்ஷாவோட பார்வை திரும்பியாச்சு தமிழகத்துக்கு. என்ன அப்புறம் இங்கே ஒரே அரசு ஊழியர் போராட்டம், ஒன்றும் செய்யலை அப்படின்னு வர 27 தேதிக்கு மேலே அவங்க போராட்டம் ஆரம்பிச்சிருவாங்க. ஏற்கனவே பணம் இல்லாமல் ஸ்தம்பிச்சு கிடக்கு தமிழகம். இதில் இவங்க கொடுத்த இவங்க தான் வாக்குறுதி கொடுத்து ஓட்டுக்கு வேண்டி அது ஸ்தம்பிக்க போகுது. இந்த மாதிரி இருக்கும்போது இதையும் சொல்லிட்டார், தம்பி அடுத்த வாரம் சரண்டர் ஆவார் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டார். அசோக்குன்றவர் செந்தில் பாலாஜி தம்பியை. அது அடுத்த வாரம் ஆறாரா? ஏன்னா எலெக்ஷன் டைமில் அவர் சரண்டர் ஆனால் தான் இவர் ஜாமீன் அந்த இப்போ போகுதா இன்னும் தள்ளி போகுதான்னு பார்க்கணும் கோர்ட்டில் 2 நாள் கழிச்சு. அப்படி வந்தாக்கா அந்த இதை கையில் எடுப்பாங்க திமுக. அதை அதுலேருந்து பெரிய ஷிஃப்ட்டு கிடைக்கும். அதான் அது பார்க்கணும். என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேறானே. ஒரு மந்திரிலாம் பாருங்கள், கோயம்புத்தூரில் 300 கோடி ரூபாய்க்கு ஹோட்டல்லாம் வாங்குறாங்க. இப்போ இவங்க அந்த இவர் போயிட்டு வந்த ஸ்பெயினுக்கு அது ஒன்றுத்துக்குமே லாய்க்கு இல்லாத கம்பெனி நொடிஞ்சு போனதான். ஒரு வேளை இவங்க சம்பாதிச்ச கொள்ளையடித்த பணத்தை அங்கே போட்டுட்டு அது மூலிமா இங்கே திருப்பி கம்பெனி ஆரம்பிக்க போனால் அது கூடி நிலமை சரியில்லாமல் இருக்க கம்பெனியில் போகிறாங்கன்ற. அது எதுக்கு போனாங்கன்னு இன்னும் தெரியல, உண்மையை சொல்லன்றது. இது ஒரு பக்கம் இருக்கும்போது செந்தில் பாலாஜி தம்பி அசோக்கோட டைரியெல்லாம் முக்கியமாக கிடச்சிருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மேலிடத்துக்கு மேட்ரு போயிருக்குன்றாங்க. இதில் வந்து வருங்காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அறிவாலயம் கதி கலங்க போகுது. இப்போ கூடி அண்ணாமலை டெல்லி போக போகிறவர் யார் யார் சேர்றாங்கன்றது தெரியல. மோடி கரெக்டாக 234 பல்லடத்துக்கு வரும்போது பெரிய பெரிய தலைகள், அது ஏடிஎம்கே, டிஎம்கே, காங்கிரஸ்லேருந்துலாம் கூடி கரெக்ட் எம்எல்ஏ, எம்பிஆர், முன்னாள் இந்நாள் எல்லாமே வர சான்ஸ் இருக்குன்றாங்க. அன்றைக்கி தான் தெரிய வரும் மேடையில். இது ஒரு முக்கியமான இன்புட்டு.
ஸோ இந்த ஆளுநருக்கு இந்த மாதிரி இவங்க பண்ண கூத்து அது மேலிட முடியும் போயிடுச்சு. ஜனாதிபதி பிரதமருக்கு பறந்தாச்சு. ஆனால் அதை மாதிரி இருக்கும்போது இது என்ன பண்ணுறாங்க நடவடிக்கை அப்படிங்கிறது. இதுக்கடையில் அந்த ஆர்எஸ் பாரதிங்கிற ஒரு திமுக நபர் உதயநிதி எங்கே பேசினாலும் கூட்டம் வர்றதில்லை, காலி சேர் தான் இருக்குது. அவங்க லிஃப்ட் பண்ணி லிஃப்ட் பண்ணி பார்த்தாங்க, ராகுலோ உதயநிதியோ ஒன்றும் லேண்ட் இதாக மாட்டேங்குது, லேண்டிங்லேயே நிற்கிது. இந்த லட்சணத்தில் அவர் என்னங்கிறாரு, எல்லாம் உளர ஆரம்பிச்சிட்டோம். அவர் லூசுன்னார் எம்ஜிஆர், இவர் என்னங்கிறாரு, எம்ஜிஆருக்கு மேலே உதயநிதி பயங்கரமாக அப்படி அப்படியே ஹைப் பண்ணி காமிக்கிறார். ஒரு படம் ஓடுறதே தாளம், ஏதோ குடும்ப ஆட்சி இருக்கறனால வந்து உட்காந்துருக்காரு. என்ன தகுதி இருக்கு அண்ணாமலை சொல்கிறார்ல, கருணாநிதி பையன்றனால ஸ்டாலினா இத்தனை வருஷம் கொடுக்கல, அவரே இத்தனை வருஷம் கட்சிக்கு இருந்திருக்காரு, ரைட்டு ஓகே. இவரை கொண்டுன்னு அவசியம் இல்லை. ஸ்டாலினுக்கு அப்புறம் பொதுவான நபர் தானே வந்துருக்கும். எது கட்சியில் கொண்டுறாங்க குடும்ப ஆட்சி, அந்த குடும்ப ஆட்சியை ஒழிச்சு தீரணும், அதனால் எந்த வித பிரயோஜனமும் இல்லைங்கிற என்ன. ஸோ இந்த அதிருப்தி நபர்கள் காங்கிரஸ் திமுகலேருந்து சீட்டு கிடைக்காதவங்க எல்லாமே வருங்காலத்தில் நீங்கள் பார்க்கலாம், எல்லாம் பிஜேபி நோக்கி வருவாங்க. ஒரு ஸ்ட்ராட்டஜி கையில் வச்சுருக்காரு அமித்ஷா, எவ்வளோ சீக்கிரம் மாற்றிடணும் மாற்றிடுவாங்க. இந்த களம் இப்படியே போச்சுன்னா 31ங்கிறாங்க, சாத்தியம் இல்லை. 26லேயே சாத்தியம். அப்படி இல்லாமல் மார்ஜினில் திமுக வந்து உட்கார்ந்தாலும் அதையும் முடிச்சுட்டு 28ல் வந்துடுவாங்க. இதுதான். ஏன்னா இவர் 40-50 சீட்லாம் கண்டிப்பாக போவாங்க பிஜேபி 26ல். அந்த களத்தை ரெடி பண்ணிடுவாங்க அந்த அளவுக்கு. அப்போ அந்த நோக்கி தான் போகுது இது. ஸோ இவங்களோட இதெல்லாம் பார்த்தாலே உளரெல்லாம் நிறைய உளரல ஆரம்பித்தாச்சு. அந்த உளரெல்லாம் இன்னும் வருங்காலத்தில் நிறையா வரும். எந்த கட்சி எங்கே மாறுது உடையுது நிறையா பார்ப்போம், பொறுத்து பார்ப்போம். நன்றி.